Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Pebbles Tamil. நம்ம இங்கே வந்திருக்கிற இடம் எத்திராஜ் கல்யாண மண்டபம், அறுசுவை அரசு ஸ்வீட் மேளா. அதாவது தீபாவளி ஸ்பெஷல் போயிட்டுருக்கு. ஃபுல்லாக வந்து பலகாரங்கள் தான். நம்மளோட ட்ரெடிஷ்னல் ஸ்வீட் மட்டும் இல்லாமல் ஹல்வாவில் பார்த்திங்கன்னா ஒரு 6 வெரைட்டிஸ் போயிட்டுருக்கு. காசி ஹல்வா, அசோகா ஹல்வா, கோதுமை ஹல்வா, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் போயிட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஜாமுன் இருக்குது, சந்திரகலா, சூரியகலா, ஸ்வீட்ஸில் காஜு ரோல், காஜு கத்லி, இந்த மாதிரி நிறையா வந்து விற்பனை செய்துட்ருக்காங்க. உங்களுக்கு வந்து என்ன ஆஸ்திரேலியா, யூஎஸ் இதெல்லாம் பேக் பண்ணாலும் இன்டர்நேஷ்னல் குரியரும் இங்கே வச்சுருக்காங்க. அதாவது என்ன, நம்ம அப்படியே இங்கே வாங்கிட்டு பேக் பண்ணி அனுப்பிச்சி விடலாம் தீபாவளிக்காக. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸும் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்ட்டு. எல்லாருமே என்னென்னா ஸ்வீட் வந்து டேஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன ஸ்வீட்ஸ் பிடிச்சிருக்கோ அதை வாங்கிட்டு போகிறாங்க. முறுக்கு, பலகாரத்துலேயும் நிறையா இருக்குது, ஸ்வீட்ஸ்லேயும் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காஜு கத்லி, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. குக்கீஸ் இருக்குது, குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. நம்ம என்னென்ன இருக்குன்னு போய் பார்க்கலாங்க, உள்ளே வாங்க. இங்கே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது என்னென்னா பாதாம் ஹல்வா. இது வந்து என்னென்னா 100 grams, 200 grams, 500 grams எவ்வளோ கேட்டாலும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பிள்ளைங்க எல்லாமே தனியாக செப்பரேட்டாக இருக்குது. அடுத்து திருநெல்வேலி அல்வா. எல்லாருமே என்னென்னா டேஸ்ட் பண்ணி அது வந்து ஒரு சின்னதாக வந்து கட்டோரி மாதிரி இருக்குது. அதில் டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நம்ம ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்து மக்கன் பேடா. ரசகுல்லாவில் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதை நம்ம அப்படி இது வந்து என்னது, வெல்லத்தில் பண்ணது, சுகரில் பண்ணது.
ரசகுல்லா வெல்லம், இது சுகர். வெல்லத்தில் பண்ணுறது, சுகரு.
ஓகே, ரெண்டுமே இருக்குது. ஹல்வாலேயே நம்ம நிறைய வெரைட்டிஸ் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் ரசகுல்லாவில் வந்து ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வெல்லத்தில் பண்ணது, சுகரில் பண்ணது ரெண்டுமே இருக்குது. நம்ம எது தேவையோ அதை நம்ம வாங்கிக்கலாம். அப்படி போகலாம்.
இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சவுத்தில் சாப்பிடக்கூடிய ஸ்வீட் லட்டு, பாதுஷா, மைசூர் பாக். இது வந்து என்னென்னா ட்ரெடிஷ்னல். நம்ம இதில் வந்து கம்பல்சரி வந்து லட்டு இருக்கும், மைசூர் பாக் இருக்கும். எங்கே தீபாவளிக்கு யார் வீட்டுக்கு போனீங்கனாலும் நம்ம லட்டு, மைசூர் பாக், ஜிலேபி, பாதுஷாவை நம்ம பார்க்கலாம். அதுவும் இங்கே இருக்குது. ஒரு ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரேட்டும் மென்ஷன் பண்ணி கரெக்டாக இருக்குது, அதுலேயே இருக்குது. அடுத்து நம்ம பார்க்குறது நார்த் இந்தியன் ஸ்வீட்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா சஃப்ரான் கத்லி, இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா 1 kg 1300 ரூபாய். நம்ம வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கலாம். 1/4 கிலோ வாங்கிக்கலாம், அரை கிலோ வாங்கிக்கலாம். இது வந்து பிஸ்தா ரோல், பிஸ்தா ரோல் 1300 ரூபாய். சாக்கோ சிப்ஸ் ரோல் 1500 ரூபாய் 1 கிலோ. ட்ரை ஃப்ரூட் பர்ஃபி. அடுத்து இதுவும் ட்ரை ஃப்ரூட் பால் லட்டு. நெக்ஸ்ட் பாதாம் அஞ்சீர் சக்ரா, அதாவது ரோல் தான். இதுவும் 1 கிலோ 1500 ரூபாய். நெக்ஸ்ட் அனார்கலி 1500 ரூபாய் 1 கிலோ. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நட்ஸ் சாண்ட்விச். நெக்ஸ்ட் பாதாம் குக்கீஸ், ஸ்டார் குக்கீஸ். நம்ம வந்து ஸ்வீட் நார்த்ஸ், அதாவது நார்த் இந்தியன் ஸ்வீட்ஸ் வெரைட்டிஸ் நிறையா பார்த்துட்டோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாதாம் குக்கீஸ் இருக்குது, ஸ்டார் குக்கீஸ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பலகாரம், அதாவது கார வகையில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம எத்திராஜ் கல்யாண மண்டபம் தீபாவளி பட்சம் வந்து இங்கே விற்பனை அமோகமாக போயிட்டுருக்கு. அதாவது என்னன்னா, நம்ம சென்னை மட்டுமல்லாமல் பிற மாநிலங்கள், பிற நாடுகளுக்கும் இங்கே வந்து அதாவது குரியர் மூலியமாக அனுப்பிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம கல்யாணி மேமையும் அக்காவையும் பார்க்கலாம். அவங்ககிட்டயும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நமஸ்காரம். நான் அறுசுவை அரசு நடராஜரோட பெரிய பொண்ணு. இப்போ எங்களோட தீபாவளி பக்ஷண மேளா வந்து எத்திராஜ் கல்யாண மண்டபத்தில் 12ஆம் தேதியிலேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் நடக்கிறது. இது வரைக்கும் எல்லாரும் வந்து ஸ்வீட்ஸை வாங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணிட்டு இருக்கா. நீங்களும் வந்து இன்னும் 3 நாள் இருக்குது. 3 நாளைக்குள்ளே நீங்களும் வந்து ஸ்வீட்ஸை வாங்கிட்டு போய் என்ஜாய் பண்ணுங்க. ஹாப்பி தீபாவளி.
நான் அறுசுவையோட மூணாவது பொண்ணு. இந்த மாதிரி எத்திராஜ் கல்யாண மண்டபத்தில் இங்கே ஸ்வீட் போட்டுருக்கோம். எல்லோரும் வந்து இருந்து வாங்கிக்கோங்க. நாங்கள் வெளிநாட்டுக்கெல்லாம் வந்து கொரியர் மூலியமாக நாங்கள் அதை அனுப்பிச்சுட்டுருக்கோம். நாங்கள் ஹாப்பி தீபாவளி.
இப்போ நம்ம கல்யாணி மேம் கிட்டேயும் கேட்டு தெரிஞ்சுட்டோம். அதாவது என்ன, குரியர் சர்வீஸ் இருக்குது. அதனால வந்து அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி பக்ஷணம் வந்து இங்கே வந்து என்னென்னா அல்வால நிறையா வெரைட்டிஸ், அது மட்டும் இல்லாமல் North Indian sweet, South Indian sweet, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. முறுக்கு, அதாவது என்ன மண்டபத்திலேயே போட்டிருக்காங்க. ஐயோட விற்பனையும் நடந்துட்டுருக்கு, ஜோராக நடந்துட்டுருக்கு. தீபாவளிக்கு வந்து எல்லாருமே வாங்கி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். அறுசுவை அரசு எத்திராஜ் கல்யாண மண்டபத்தில் வந்து அமோகமாக விற்பனை நடந்துட்டுருக்கு. தீபாவளி பக்ஷணம் எல்லாமே, பலகாரம் எல்லாமே நாங்களும் வந்து என்னென்னா தேவையானது வாங்கிட்டோம். ஆனால் தீபாவளி பலகாரம் வாங்கணும்னா ஆழ்வார்பேட்டில் எத்திராஜ் கல்யாண மண்டபத்தில் வந்து எல்லாருமே வாங்கிட்டு போங்க. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. நல்ல நல்ல பழங்கள் இருக்கும்போது அதனை விட்டுவிட்டு காயை தேர்ந்தெடுப்பது போல, இனிய சொற்கள் இருக்கும்போது அதனை விட்டுவிட்டு கடுஞ்சொற்களை பேச வேண்டாம்.
Pebbles Tamil.